இன்றைக்கு சர்வதேசத்துக்கு போக வேண்டிய பிரச்சனையை தானே நீங்கள் ஒத்தி வச்சுறீங்க. நீங்கள் ஒத்து பொன்னாடி கோடிக்கணக்கான காசை வேண்டி நீங்கள் உங்களோட பையன் நிரப்பி போட்டு நீங்கள் மௌனமாக இருந்து கொண்டு பிறகும் இன்றைக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு இருக்கிறீர்கள். ஏன் மற்றவங்க வந்து நாட்டை கட்டி எழுப்ப மாட்டாங்களோ? இவ்வளவு காலமும் இந்த நாட்டில் நடக்கிற பிரச்சனைக்கெல்லாம் யார் காரணம்? நீங்கள் எல்லாம் சங்கு ஒத்து சங்கூதித்தான் இவ்வளவு பிரச்சனையும் வந்தது. நாகராசா வர்ணகுலசிங்கம், வடமராட்சி வடக்கு கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்க சமாசங்கள் இந்த உபதலைவர். நான் ஏற்கனவே இது சம்பந்தமான முறையில் மீடியா கொடுத்துறான். இது மக்கள் மத்தியில் போய் சேர இல்லைன்றது மாதிரி எனக்கு ஒரு சந்தேகமாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால், எட்டாம் தேதி வலம்புரி பேப்பரிலே உட்பக்கத்திலே ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கிறது. நீரியல் வளத்துறை பணிப்பாளர் டிஜி யாழ் மாவட்ட உதவி பணிப்பாளருக்கு ஒரு வாய் மூலமாக ஒரு செய்தி அனுப்பியிருக்கிறாராம். கடலிலே இறந்த நேவி நேவி அதிகாரிக்கு இந்தியா இழுவப்படகு, இந்தியாவாலே பிடிக்கப்பட்டு சட்டவிரோதமாக வந்து இழுவப்படகுகளை வந்து விற்று அது இந்த பணத்தை வந்து அந்த கடலிலே செத்த நேவி அதிகாரிக்கு கொடுப்பதாக கொடுக்கறதுக்காக நடவடிக்கை எடுக்க சொல்லி ஒரு தகவல் ஒன்று வந்திருக்கு. இது சம்பந்தமான முறையில் எங்களது மக்கள் வந்து இன்னும் வெளிப்படையில் ஏனென்று சொன்னால், இன்றைக்கு எங்களது வடமராட்சி கிழக்கு கடலிலே ரெண்டு பேர் இந்திய இழுவப்படகால மூழ்கடிக்கப்பட்டு ரெண்டு பேர் கொலை செய்யப்பட்டு இன்றைக்கு அந்த குடும்பம் சரியான கஷ்டத்து நிலைமையில வறுமை நிலையில வாடிக்கொண்டிருக்கு. சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் அந்த படகு மூழ்கடிக்கப்பட்டது. அதே மாதிரி பருத்துற கடலிலே ஒரு படகு மூழ்கடிக்கப்பட்டது. ஒரு நபர் உயிர் ஒரு நபருக்கு உயிரும் போய் உயிரிழந்திருக்கிறார். அதே மாதிரி ஆதிகளோடிலே ஒரு படகு சேதப்படுத்தப்பட்டது. அடுத்தது பல பல ஆயிரம் கோடி மில்லியன் வந்து எங்களுக்கு தொழில் நட்டம் வந்திருக்கு. என்று சொன்னால் இன்றைக்கு யுத்தம் முடிஞ்ச காலத்தில் இன்றைய வரையும் இன்றைக்கு ஒரு எழுபது கோடி ரூபாய்க்கு மேற்பட்ட க கடத்தொழில் உபகரணங்கள் அளிக்கப்பட்டிருக்கு. அப்போ இன்றைக்கு அளிக்கப்பட்டு இன்றைக்கு அது சம்பந்தமான முறையில் எந்த அரசாங்கம், இந்திய அரசாங்கமும் சரி இலங்கை அரசாங்கமும் சரி, இதுகளை பற்றி ஒரு வாய் திறக்கவும் இல்லை. இந்த மக்களுக்கு ஒரு நட்டஈடு கொடுக்கப்படவும் இல்லை. இந்த உயிரிழந்த குடும்பங்களுக்கு ஒரு நன்கொடையோ ஏதாவது ஒன்று வழங்கப்படவும் இல்லை. அப்போ இன்றைக்கு எங்களந்த மக்கள் செத்து இன்றைக்கு அந்த குடும்பங்கள் இனிமே இல்லைன்ற ஒரு கஷ்டத்தில் இருக்கே. இன்றைக்கு நேய்படி அதிகாரம் அது நீங்கள் அரசாங்கம் நீங்கள் எதை என்னாலும் கொடுங்க, அவருக்கு கொடுக்குறது அதுவும் கூட பிரச்சனை. நீங்கள் எவ்வளவு எத்தனை லட்சம் என்ன கோடிக்கணக்கிலையும் கொடுங்க, அதற்கு நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்க வரையில். ஏனென்று சொன்னால் இதை விற்று இன்றைக்கு அதை கொடுக்குறேன்னு சொன்னால் நாங்கள் அதுக்கு ரூபாயெல்லாம் ஒத்துக்கொள்ள மாட்டோம். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு எங்கட மக்கள் செத்து இன்றைக்கு இன்றைக்கு இந்த குடும்பங்கள் எல்லாம் கஷ்டப்படுது, கோடிக்கணக்கான எங்கள் இந்த கடல் தொழில் உபகரணங்கள் அழிக்கப்பட்டு இன்றைக்கு எங்கட மக்கள் எத்தனையோ குடும்பங்கள் இன்றைக்கு தொழிலால் அவதிப்படுத்திட்டு இருக்கு. தொழில் இல்லாத இழந்து தொழில் இல்லாமல் கூலி தொழில் பார்த்துட்டு கேட்க அந்த நேரத்தில் இந்த இழுவ மணி தொழிலை விற்று தான் இந்தியா அது கடலில் செத்தவருக்கு ஒரு தற்செயலாக நடந்து சம்பவம் செத்தவருக்கு நீங்கள் கொடுக்குறேன்னு சொன்னால் அது ஏற்றுக்கொள்ளலாம். ஏனென்று சொன்னால் அவருக்கு சம்பளம் போகும், அடுத்த இனிமேல் பென்ஷன் வரும், அடுத்தது அவற்றை வாழ்க்கைக்கு அரசாங்கம் நீங்கள் என்னத்தையும் கொடுக்கும், நாங்கள் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கவும் இல்லை. ஆனால் இந்திய இழுவப்பட வித்து தான் கொடுக்கணும்னு சொன்னால் அதை ஏற்க முடியாது. அதே மாதிரி எப்படி எங்கட மக்களுக்கும் கொடுங்க, இப்போ உயிரிழந்த மக்களுக்கு கொடுங்கோ, சேதப்பட்ட மூழ்கடிக்கப்பட்ட படகுகளுக்கு கொடுங்கோ, அடுத்தது கடத்தொழிலில் இழந்த வாழ்வாதாரத்தை இழந்த மக்கள் அனைவருக்கும் கொடுங்கோ.
அதை விட்டுட்டு தனியாக இன்றைக்கு நடந்த சம்பவத்துக்கு அவருக்கு தான் கொடுக்கணும்னு சொன்னால் அதை கடைசி மட்டும் ஏற்க ஏற்றுக்கொள்ள இயலாது. தயவு இன்றைக்கு நாங்கள்லாம் கிராமிய அமைப்பு, நாங்கள்லாம் யாழ் மாவட்ட சம்மேளனம் என்று மார்பு தட்டி கொண்டு இந்தியா படகுக்காக கதைக்கிறவர் இன்றைக்கு இதுகளுக்கு ஏன் வாய் திறக்க இல்லை? இன்றைக்கு இந்திய எத்தனையோ தடை செய்யப்பட்ட தொழில்கள் இருக்கு. ஒரு தடை செய்யப்பட்ட தொழிலை பற்றி கதைக்க இல்லை, இந்த சம்பவத்துக்கு வாய் திறக்க இல்லை, நீங்கள் மௌனமாக இருக்கிறீர்கள். இன்றைக்கு எங்களுக்கு வந்து எங்களது மக்கள் பாதிக்கப்படக்கூடாது, எங்களது கடல் வளம் அழிக்கப்படக்கூடாது, எங்களது வாழ்வாதாரம் பாதிக்கப்படக்கூடாதுன்னா நாங்கள் கத்திக் கொண்டிருக்கிறோம். ஆனால் நீங்கள் மாத்திரம் மௌனமாக இருக்கிறீர்கள். கேட்டால் அங்கே நிற்கிறீர்கள், இங்கே நிற்கிறீர்கள், முழுடமும் திரிகிறீர்கள், கடத்தொழில் அமைச்சரோட முழுடமும் திரிகிறீர்கள். அப்ப என்னத்துக்கு இதுக்கு உங்களால் வேதனைக்க முடியல? ஏன் உங்களுக்கு என்ன ஒன்றும் இல்லையா? உங்களுக்கு உங்களுக்கு ஒரு சரியான ஒரு மனச்சாட்சி இருந்திருந்தால் நீங்கள் எப்போ ஒன்று ஆயுதம் வந்திருப்பீர்கள். எங்கட மக்களுக்கும் செய்ய வேணும், எங்கட மக்கள் இந்த உயிர்கள் உயிர் இல்லையோ, அப்போ நாங்கள் கடலில் செத்தா எங்கட மக்கள் இந்த உயிர் இல்லை, அதை கேட்பார் இல்லை, ஒரு நேவிக்காரன் செத்ததுக்காக நீங்கள் குளத்தை செய்கிறீர்கள். நீங்கள் நேவிக்காரன் கொடுங்கன்னு நான் சொன்னேன், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இழுவப்படகை விற்று கொடுக்குறேன்னு சொன்னால் அது ஏற்க முடியாத விஷயம். தயவு செய்து இது சம்பந்தமாக நீர்வளத்துறை அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். நீங்களும் வந்து அவ சொல்லின இவ சொல்லினு கூட நீங்கள் ஆட்டி போட்டுருக்காங்க. இதுக்குரிய பதிலை கொடுங்க. அப்படி அப்படி கொடுக்குறேன்னா எங்கட மக்களும் கொடுக்கணும்னு சொல்லி அறிக்கையில விடுங்க நீங்களும். ஏனென்று சொன்னால் எத்தனையோ விஷயம் இன்றைக்கு பதினாறு தொழில்கள் தடை என்று சொல்லி க குருநகரில் வந்து டிஜி நேரடியாக பணிப்பாளர் நாயகம் டிஜி வந்து போட்டு பதினாறு தொழில் தடை, இதுடைய தடை செய்யப்பட்ட தொழில் என்று சொல்லி போட்டு போய்க்கல. அந்த தொழிலை நீங்கள் தடை செய்யலை. நாங்கள் கேட்டதுக்கு தங்களுக்கு இன்னும் சரியான முறையில் தகவல் வரையில்லை. எழுத்து மூலமாக தாங்கள் அறிக்கை வந்தால் தான் தாங்கள் நடவடிக்கை எடுப்ப வேண்டும். இது வாய் மூலமாக சொன்னு சொல்லி இதுக்கு நடவடிக்கை எடுப்பீங்களா இருந்தால் நாங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கை வேறு விதமாக இருக்கும். இதுக்குரிய நடவடிக்கை எடுக்க சொல்லி நாங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கு சாணக்கியன் அவர்கள் சொன்னார், இது எங்கிருந்த பிரச்சனை வந்து சர்வதேச மட்டத்தில் போகணும், சர்வதேசத்தில் விசாரணை நடக்கணும், சர்வதேசத்தில் போய் இதுக்குரிய நடைமுறை நடவடிக்கை எடுத்தால் தான் எங்களது பிரச்சனைக்கு வழிகாணும். அது சரி, இன்றைக்கு சர்வதேசத்துக்கு போக வேண்டிய பிரச்சனையை தானே நீங்கள் ஒத்தி வச்சுறீங்க. இன்றைக்கு நல்லாட்சி அரசாங்கம் நடக்கல, போர் போர்க்குற்ற விசாரணைக்கு இன்றைக்கு சர்வதேசம் அழைத்தது. அன்றைக்கு அந்த அரசாங்கம் என்ன சொன்னது? ரெண்டு ரெண்டு வருஷ காலவாசம் கேட்டது. ரெண்டு வருஷ காலவாசம் கேட்கல, நீங்களே ஒத்து போனீங்கள். நீங்கள் என்ன காரணத்துக்கு வரும் ஒத்து போனீங்க? உங்களுக்கு என்ன இருக்குது? நீங்கள் ஒத்து போனாடி கோடிக்கணக்கான காசை வேண்டி நீங்கள் உங்களோட பையன் நிரப்பி போட்டு நீங்கள் மௌனமாக இருந்து கொண்டு பிறகும் இன்றைக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு இருக்கிறீர்கள். ஏனென்றா நீங்கள் எதிர்ப்பு தெரிவித்து தெரிவித்தால் நீங்கள் குளிர்காயலாம், நீங்கள் உங்களது வாக்கு வங்கியை பெருக்கலாம், அடுத்தது அங்கால உங்களது கஜானாவை பெருக்கலாம், உங்களோட சகலதை உங்களோட சுற்றஞ்சூழலை பெருக்கிறதுக்கு நீங்களுடைய வழிவகுக்கலாம். உண்மையின்படி போர்க்குற்ற விசாரணைக்கு நீங்களே ஒத்து போனீங்கள். சர்வதேசம் கேட்டது தானே. நீங்கள் அவன் அரசாங்கம் ரெண்டு வருஷம் கேட்க உங்களை தானே கேட்டது. அப்ப நீங்களே ரெண்டு வருஷத்துக்கு ஒத்துக்கொண்டு நீங்கள் ஒத்துக்கொண்டு போட்டு கோடிக்கணக்கில் வேண்டும். நீங்கள் அப்போ உங்களுக்கு அது இப்போ கஷ்டமாக தான் இருக்கும். ஏனென்று சொன்னால் நீங்கள் அது யார் வேண்டது வேண்டாது வேற பிரச்சனை, அது வேண்டவருக்கு சுடும் வேண்டாதவருக்கு சுடாது. ஆனால் இன்றைக்கு அந்த போர்க்குற்ற விசாரணை என்னத்துக்கு வரை நீங்கள் ஒத்துக்கொண்டீர்கள். அன்றைக்கே அந்த போர்க்குற்ற விசாரணைக்கு இல்லை போர்க்குற்ற விசாரணை செய்யத்தான் வேண்டும் என்று சொல்லிக்கா இன்றைக்கு அரசு சர்வதேசம் இன்றைக்கு அரசாங்கத்தை கூப்பிட்டுருப்பா, நாங்கள் விசாரணை செய்திருப்போம், இன்றைக்கு ஏதோ ஒரு தீர்வு வந்திருக்கும். இன்றைக்கு காணாமல் போகிற ஆட்கள் என்றாலும் சரிதான், ஆறு என்றாலும் ஒரு தீர்வு ஒன்று வந்திருக்கும். இன்றைக்கு தீர்வுக்கு முட்டுக்கட்டை போட்டதார் முழு பேர் நீங்கள். அவர் ஒருத்தர் ஜனாதிபதி என்ன ஒரு வருஷம் இருக்கணும், இவர் இன்றைக்கு பொது பொதுமக்கள் இன்றைக்கு பொது வேட்பாளர் நிறுத்தக்கூடாது ஏனென்று நான் நிறுத்தினால் உங்களுக்கு எல்லாம் உங்களுக்கு வயிறில் அடிக்க போ அடிவிட போகுது. மக்கள் இனம் கண்டு கட்டாயமாக இந்த பொது வேட்பாளருக்கு எல்லாரும் ஒற்றுமையாக ஒன்றுகிணைந்து ஒருங்கிணைக்குள்ள நின்று நாங்கள் தமிழர் எல்லாரும் பலமாக நிற்கிறோம்ன்றதை காட்டுறதான் எங்களுக்குரிய வழி. இல்லைன்னு சொன்னால் கடலில் நடல நடக்கடலில் போனால் நாய்க்கு நக்கு தண்ணி என்ன மாதிரி அதை விட கேவலமாக நாங்கள் சாக வேண்டிய வேறும். தயவு செய்து மக்கள் எல்லாரும் புரிஞ்சு கொள்ளுவோம். ஜனாதிபதி தேர்தல் வரப்போகுது, ஒரு பொது வேட்பாளர் என்று சொல்லி நாங்கள் ஏற்கனவே அந்த பொது வேட்பாளருக்கு நாங்கள் ஆதரிக்கணும், எல்லாரும் ஒரு குடையங்கள் அளிக்கணும், எல்லா மக்களும் திரண்டு நாங்கள் தமிழ் மக்களுக்கு பலத்தை காட்டுறோம்னு சொன்னால் இன்றைக்கு முன்னாள் முதலமைச்சர் விக்னேஸ்வரன் அவரை ஐயான்னு சொல்லிடலாம் சாரன்னு சொல்லிடலாம், அவருக்கு ஒரு மரியாதை கொடுக்கிறதுக்கு அவர் மரியாதைக்கு நடக்கவும் இல்லை. ஒரு சொல்லி சொல்லியிருக்கிறார், பொது வேட்பாளர் அது ஒன்று தேவைதான், ஆனால் ஜனாதிபதி தேர்தல் இப்போ வரக்கூடாது. ஏனென்றா நீங்கள் ஜனாதிபதிக்கு கீழாக நின்று நீங்கள் காயிறார்கள் தானே, ஏன் ஜனாதிபதி தேர்தல் வரக்கூடாது? என் இவர் தான் அந்த நாடை கட்டி எழுப்பி கொண்டிருக்கிறார். ஆ ஏன் மற்றவங்க வந்தால் நாட்டை கட்டி எழுப்ப மாட்டாங்களோ? இவ்வளவு காலமும் இந்த நாட்டில் நடக்கிற பிரச்சனைக்கெல்லாம் யார் காரணம்? நீங்கள் எல்லாம் ச ஒத்து சங்கூதித்தான் இவ்வளவு பிரச்சனையும் வந்தது. திருப்பியும் வந்து அது இன்னும் காலம் கிடக்குது, வருஷம் ஏதோ ஒரு வருஷமோ ரெண்டு வருஷம் நீடிக்க வேணும் என்று. ஆ அப்போ நீங்கள் எல்லாம் நீங்கள் குளிர்காயிற கோயிரம் எங்கள் இந்த பிரச்சனையை ஒதுக்கி வச்சுட்டு நாங்கள் சாக வேண்டியதுதான். இதுதானே பிரச்சனை. இந்த பொது வேட்பாளர் என்று சொல்லி கட்டாயமாக அது ஆள் நிறுத்தப்பட வேணும். எங்கட தமிழ் மக்கள் சந்தோஷமா சூடு சுரணையோட சந்தோஷமா எல்லாரும் எல்லா தமிழ் மக்களும் ஒரு குடையின் கீழ நின்று நாங்கள் தமிழர் எல்லாம் ஒற்றுமையாக நிற்கின்ற ஒரு பலத்தை காட்டணும். அதுதான் கட்டாயம் முதல் எங்களுக்கு தேவை. எது நரி குல நரி உழைட்டான்னு அங்கால சிங்கம் மிருமினா என்ன குள்ள நரி கத்துனான்னு அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. கத்துறவன் கத்திட்டு போட்டுக்கு. ஏனென்று சொன்னால் அவங்களுக்கு அவங்க ஆதாயம் தேடுறவங்க கத்தத்தான் செய்வாங்க. நாங்கள் கட்டாயம் ஒரு குடையங்குள் நிற்கணும் என்று சொன்னால் கட்டாயம் தமிழ் மக்கள் எல்லாரும் சந்தோஷமா எல்லாரும் ஒரு உடையங்கள் நிற்கணும். ஏனென்று சொன்னால் எங்களுக்கு இது ஒரு தேவைப்பட்ட பிரச்சனை. நாங்கள் வந்து இன்றைக்கு தமிழ் மக்கள் ஒரு ஒரு குடையங்குள்ள நின்று கொண்டு திருப்பி நாடாளுமன்ற தேர்தல் வரும். நாடாளுமன்ற தேர்தலுடைய அந்தந்த தேர்தல் தொகுதிக்குரிய மக்களை நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். இவங்க யாரும் வந்து எங்களை டிசைட் எங்கள்கிட்ட வரக்கூடாது. நீங்கள் இப்போ உடுப்பிட்டி தொகுதினா உடுப்பிட்டி தொகுதியில் இருக்கிற மக்கள் அனைவரும் ஒரு ஆளை டிசைட் பண்ணி எங்களுக்கு இவர் தான் தேவை, இவர் மூலம் தான் எங்களோட பிரச்சனையை தீர்க்கணும் என்று சொன்னால் நாங்கள் அவரை டிசைட் பண்ணி தான் அவருக்கு நாங்கள் நாடாளுமன்றத்துக்கு தேர்தலுக்கு ஓட் பண்ணணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் நாங்கள் எல்லாரும் பேச அப்படின்ட்டு தான் இருக்கணும். இவங்களை நம்பி இருந்தால் பிரயோசனம் இல்லை. எங்களுக்கு யாரும் வந்து எங்களை பிரச்சனையை தீர்க்க போகிறோம் இல்லை, எங்களுக்கு எந்த நன்மையும் இல்லை. நாடாளுமன்ற தேர்தல் தேர்தலையும் அந்தந்த தொகுதி மக்கள் ஒரு நாளை நிறுத்துங்க. நீங்களே மக்களை டிசைட் பண்ணி ஒரு ஆளை நிறுத்தி அந்த மகனை வெல்ல பண்ணி எங்களோட பிரச்சனையை நேரடியாக தீர்க்கக்கூடிய வழியை வகுக்கணும் என்று சொல்லி தயவு செய்து மக்களை நான் வேண்டிக் கொள்கிறேன். இப்போ தற்செயலாக திருப்பியும் இந்த சுருக்கு வலைகள் மோசமான முறையில் துவங்கி இருக்கு. அன்றைக்கும் கட்டக்காட்டில் சுருக்கு வலை மீனோட போட்டுகள் வந்தேன்னு சொல்லி கட்டக்காட்டு மக்கள் வந்து ஆதங்கப்பட்டு நேவியோட கதைச்சு நேவி வந்து அதுக்கு ஒரு முடிவுன்னு சொல்ல இல்லைன்னு சொல்லி ஃபேஸ்புக்கில் எல்லாம் விட்டிருந்தார்கள். உண்மையின்படி அந்த படகுக்கு இருக்கிற எல்லாம் குறுகிய சின்ன மீன்கள் அதெல்லாம் ஒன்றுக்குமே உதவாது. ஒன்று கோழி தீனி கொடுக்கணும், இல்லாட்டி கடலில் தான் கொட்டணும். ஆனால் அந்த கடலில் தான் கொட்டியிருக்கிறார்கள். அதே மாதிரி இன்றைக்கு மாத்தளன், அங்கால முல்லைத்தீவு, கொக்குல சகலடமும் இன்றைக்கு மோசமான முறையில் சுருக்கு விலை போகுது. இன்றைக்கு ஒரு சூடேந்த விலை வந்து ஐம்பது ரூபாய்க்கும் சூடு எடுக்கிற காக்கள் இல்லை. நாங்கள் சூட தொழிலுக்கு போய் வந்தால் ஐம்பது ரூபாய்க்கும் எடுக்கிற காக்கள் இல்லை. ஏனென்று சொன்னால் இவங்கள் சுருக்கு விலையால் கொண்டு வந்து குஞ்சு குருமான் மீன் எல்லாத்தையும் கொண்டு சும்மா கண்ட காசுக்கு கொடுக்குறாங்க. கண்ட காசுக்கு கொடுத்த உடனே எங்க இந்த மீன்கள் வந்து விற்கலாம் கிடக்கு. இன்றைக்கு இந்த தொழிலாளிகள் தொழிலுக்கு போகிறதே இல்லை. இன்றைக்கு நூற்றுக்கு தொண்ணூற்றி அஞ்சு விதமான தொழிலாளி முறை ஏனென்று சொன்னால் இந்த மண்ணெண்ணெய் விலையில மண்ணெண்ணெய் அடிச்சு கொண்டு போய் சூடையோ மீனையோ பிடிச்சு கொண்டு வந்தால் இன்றைக்கு சூடேந்த விலை ஐம்பது ரூபான்னு சொன்னால் நாங்கள் நானூறு கிலோ அஞ்சூறு கிலோ சூடை பிடிச்சாலும் கட்டாது. ஏனென்று சொன்னால் நாங்கள் போய் வார எண்ணெய் காசு, இனிமேல் அந்த சூடை தெரிக்கிறாங்களே காசு கொடுக்கணும், இதெல்லாத்தையும் கையும் கணக்கு பார்த்தா கையும் கணக்கு பார்த்தா சரியாக வரும். அப்போ இதால் இன்றைக்கு எங்கட மக்கள் தொழில் போகால் இருக்கே இல்லை. இன்றைக்கு திருப்பியும் இன்றைக்கு சுருக்கு வலை தனி ஓங்கி ஓங்கி என்னவோ இல்லாமல் கடல் முழுக்க வெளிச்சமும் சுருக்கு வலையும் தான். இன்றைக்கு முல்லைத்தீவிலே ஒரு கூட்டம், கூட்டத்தில் கடத்தொழில் அமைச்சர் இருக்கிறார், முல்லைத்தீவு மாவட்ட ஏடி. இன்றைக்கு அவர் சொல்றார், அந்த கடல் ஐயா அந்த ஐநூறு அறுநூறுக்கு மேலே லைட்டை போட்டு இருக்கிறாங்க, சுருக்கு வலை வளைக்கிறதுக்கு இருக்கிறாங்க, போல இருக்கு, நேவி பிடிக்கல. ஆனால் இன்றைக்கு அந்த சுருக்கு வலையை அவங்க பிடிச்சு கொண்டு வந்து இன்றைக்கு மீன் எளிய விலைக்கு விற்கிறாங்க. எங்கட மக்கள் இந்த மண்ணெண்ணெய் விலையில எண்ணெய் அடிச்சு கொண்டு போய் இன்றைக்கு அந்த சூடியை பிடிச்சு கொண்டு வந்து ஐம்பது ரூபாய்க்கு விற்க முடியல. ஆனால் நாங்கள் ஒரு வடை வேண்டி சாப்பிட்றோம் எண்பது ரூபா. ஆனால் அந்த சூடேந்த பெறுமதி வந்து அஞ்சு ஐம்பது ரூபா. அப்போ என்னட்டு இந்த மக்கள் வாழ்வாதாரத்தை கொண்டு போயின்னு சொல்லி அந்த ஏடி கடத்தொழில் அமைச்சரை கேட்கிறார். கடத்தொழில் அமைச்சர் மௌனம் சாதிக்கிறார். அப்போ அதுல என்ன ஒருத்தர் சொல்றார், இன்றைக்கு பதினஞ்சு பதினாறு ஆட்சியை நாங்களும் சொல்ல சொல்ல நேவிக்காரன் பொருட்படுத்தினாலே தங்களுக்கு அனுமதி வரையிலே அனுமதி வரையிலே அனுமதி வந்தால் தான் தாங்கள் பிடிக்க பிடிப்போம் என்று சொல்லி ஒரு தகவலை சொல்றாருன்னு சொல்லி அந்த முல்லைத்தீவிலே இன்னும் ஒருவர் காய்க்கிறார். அதுக்குள்ள குறுக்கிட்டு அதுக்குள்ளே ஒரு ஓணான் ஒன்று கத்தி கொண்டிருந்தது. அது என்னத்தை கத்திச்சதோ ஆண்டவனுக்கு தான் தெரியும், அது என்ன விளங்கி கதைக்குதோ தெரியல. ஆனால் கடத்தொழில் அமைச்சர் இங்கே ஒரு நல்ல தீர்ப்பொண்டே வழங்கல. அண்டையிலேருந்து இண்டை வரை அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறார். எல்லாரையும் கூப்பிடுறார், கதைக்கிறார், அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு சொல்றாரே தவிர எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. ஆனால் நேவிக்காரன் என்ன சொல்றான், தங்களுக்கு சரியான முறையிலே அனுமதி வந்த வந்து வழங்கப்பட்டால் தான் நாங்கள் அதை பிடிப்போம்னு சொல்லி. இன்றைக்கு கொக்குழாய் எடுத்து பாருங்க, கொக்குழாயில வந்து ரெண்டு கொக்குழாய் ஆற்றுல வந்து ரெண்டு பக்கமும் நேவிக்காயம் இருக்கு. அந்த ஆத்துக்களால தான் சகலை போட்டு தொழிலுக்கு போகணும். அது சுருக்கு வழியா இருக்கலாம், தொழில் போட்டாலே இருக்கலாம். அந்த ஆத்துக்களாலே அந்த நேவி கேம்பை தாண்டி தான் இந்த போட்டு சுருக்கு வலையும் போய் சுருக்கு வலையை மீனை கொண்டு வராங்க. அந்த நேவி பார்த்து கொண்டு இருக்கிறான்.
அப்ப நேரி பார்த்து கொண்டிருக்கிறாருன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? இன்றைய கடத்தொழில் அமைச்சர் பிள்ளையை நுள்ளி விட்டு தொட்டிலே மாட்டி கொண்டிருக்கிறார். ஏனென்று சொன்னால் இந்த மக்களை வந்து உசுப்பேத்துறது, அதை செய்கிறேன் இதை செய்கிறேன் கிழிக்கிறேன்னு சொல்லி, ஆனால் எந்த நடவடிக்கையும் இல்லை. இன்றைக்கு இந்தியாவில் போய் ஆந்திராவில் போய் மீன் வளர்ப்பு இறால் வளர்ப்பை பற்றி பார்த்து போட்டு வந்திருக்கிறார். ஏன் இந்த இந்தியாவில் பட சம்பந்தமாக அங்கே மீனவரோட பேசியிருக்கிறான் தானே, அல்லது அந்த அரசாங்கத்தோட போய் முதலமைச்சரை கூப்பிட்டு முதலமைச்சரோட கதைச்சிருக்கிறான் தானே. நல்லெண்ண அடிப்படையில் செய்யணும் மட்டும்தான். ஆனால் இவங்களுக்கு பிரச்சனை தீரக்கூடாது, பிரச்சனை தீராமல் இருக்கிறதால் அவங்களுக்கு நல்லது. ஏனென்று சொன்னால் அப்போதான் தாங்கள் குளிர்காயலாம். இன்றைக்கு இந்த ஆறு குளம் குட்டை கேணி எல்லாத்தையும் கெடுத்து விட்டு வந்து திருப்பியும் அங்கே போய் பார்த்து போட்டு வந்து அவங்க அப்படி செய்கிறாங்க, நீங்கள் இப்படி செய்கிறாங்க, நீங்கள் இப்படி செய்யக்கூடாது, எல்லாத்தையும் கெடுக்கிற வழியே தவிர எங்களை இந்த மீனவரை வாழ வைக்கிற வழியே இல்லை. எல்லாத்தையும் யோசிக்கும். எங்கட மக்கள் வந்து எல்லாரும் மௌனமாக இருக்கிறீர்கள், ஏன்னு தெரியல. இன்றைக்கு உண்மையாக உங்களுக்கு வீடு வழியாக உங்களுக்கு உண்மையின்படி சில வீடுகள்லேயே அடுப்பெரியதோ தெரியாது. அவ்வளோ நிலைமைக்கு எங்களுக்கு இந்த கரையோர மக்கள் இருக்கிறேன். இன்றைக்கு எந்த மீனை கொண்டு வந்து விற்கிறீர்கள் நீங்கள்? மற்ற மீன் ஒரு மற்ற தொழில் ஒன்றுமே இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் சூடாக படுத்து சூடாக பிடிச்சா ஐம்பது ரூபாய்க்கு விற்கலாம். அப்போ என்னென்ன இந்த வாழ்வாதாரத்தை நாங்கள் முன்னெடுக்கிறது? ஆயிரம் போய் இனிமே முறையிடுறது. நாங்கள் ஜனாதிபதியிலேருந்து பாதுகாப்பு செயலாளத்திலேருந்து எல்லாருக்கும் கடிதம் அனுப்பியாச்சு, எல்லாருக்கும் அனுப்பியாச்சு. இது சம அனுப்பியும் ஒரு தரம் எந்த விதமான பதிலும் இல்லை. நாங்கள் நாலு மாவட்டமும் சேர்ந்து கதை ஜனாதிபதி ஜனாதிபதி செயலகத்துக்கு, கடத்தொழில் அமைச்சருக்கு, சகல பேருக்கும் கடிதங்கள் அனுப்பப்பட்டிருக்கு. ஆளுநருக்கு ஆளுநர் ஒரு பொம்மை. இன்றைக்கு ஆளுநர் என்ற ஒரு பொம்மை இருக்குது. என்றைக்காவது கடத்தொழிலை பற்றி வாய் திறந்திருக்கா? ஏதாவது ஒரு சம் ஒரு சம் ஒரு சத்தம் வழியில வந்திருக்கா? இல்லை. அப்ப இதுகளெல்லாம் இப்படி இருக்கேக்கல எங்களுக்கு கடத்தொழில் மக்கள் இந்த வாழ்வாதாரத்தை நாங்கள் என்ன முன்னு கிடக்கிறது. இன்றைக்கு நேரா நிறுவனத்தை கேட்டால் நேரா நிறுவனம் சொல்லு என்னன்னு சொன்னால் இது வந்து உண்மையின்படி பாதிக்கப்படும். இன்னும் ஒரு அஞ்சோ பத்து வருஷத்திலே கடத்த கடல்ல மீனே இல்லாமல் போ பவளப்பாறை அழிக்கப்பட்டு புல்லு இனங்காலம் எல்லாம் அழிக்கப்பட்டு இன்றைக்கு கடற்தொழில் மக்கள் செத்து கொண்டு போகிற நிலைமை தான் வருமே தவிர, ஆனால் ஒரு காலமும் மக்களுக்கு எந்த ஒரு வாழ்வாதாரத்தை முன்னேற்றத்துக்கு எந்த விதமான வழியும் இல்லை. நீங்கள் அப்படி செய்வதா இருந்தால் முதல் இழுவமடி தொழிலை நிறுத்துங்க. இழுவமடி தொழிலை நிறுத்தி சட்டவிரோதமான தொழிலை நிறுத்தினால்தான் நீங்கள் வருங்கால சந்ததி வாழவே தவிர இல்லைன்னு சொல்லி இதே இதே நேரா அந்த நிறுவனர் ஒரு அருளானந்த ஐயா சொல்லியிருக்கிறார். இன்றைக்கு அவர் இப்படி ஒரு வசனத்தை வெளிவிட்டிருக்கார். எங்கள்கிட்ட வீடியோவும் இருக்கு. ஏன்னு சொன்னால் சக்தி இந்த நியூஸில் அந்த நேர்காணலில் அவர் இதை சொல்லியிருக்கிறார். அப்போ இன்றைக்கு எங்களோட கடல் எப்படி போய் கொண்டு சொல்லி ஆய்வு செய்கிற ஒரு நிறுவனமே சொல்லியிருக்கு. ஆனால் இன்றைக்கு இங்கே என்ன நடக்குது? நீங்கள் அழிவு தொழிலுக்குத்தான் இன்னும் முன்னுரிமை கொடுத்து அழிவு தொழிலைத்தான் மேற்கொள்கிறே தவிர மக்கள் கேட்கிற கேள்விக்கு கடத்தொழில் அமைச்சர் எந்த விதமான பதிலும் இல்லை. இன்றைக்கு உண்மையின்படி அந்த முல்லைத்தீவு ஏடி ஒரு நியாயமான முறையெல்லாம் காய்ச்சிருக்கிறார். அஞ்சூறுக்கு மேற்பட்ட லைட்டு கிடக்கு கடலில் நேவி பார்த்தோன்னுக்கான் பிடிக்கல. இன்றைக்கு சு சு குஞ்சு மீன்களை கொண்டு தாங்கள் தேவையில்லாத காசுகளுக்கு விற்கிறாங்களோ, அதில் எங்கிருந்த மக்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது. சூட இந்த விலை, வடை இந்த விலை என்று சொல்லி அதை தெளிவுபடுத்தியிருக்கிறார் கடத்தொழில் அமைச்சர் வாய் துறக்கையில். அப்ப என்ன காரணம் யோசிச்சு பாருங்க பார்ப்போம்.
இன்றைக்கு இந்த மக்கள் கடத்தொழில் மக்கள் யாரை நம்பி இருக்கிறேன்? ஆறு இப்போ எங்கிட்ட இவர் கடத்தொழில் அமைச்சராக வந்த உடனே எங்களோட மக்கள் எல்லாரும் சந்தோஷப்பட்டவர். கடவுளே, கடத்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா வந்திருக்கிறார், எங்களோட பிரச்சனையெல்லாம் தீரும், நாங்கள் சந்தோஷமா தொழில் செய்யலாம், எல்லா மக்களும் சந்தோஷப்பட்டவர். ஆனால் இன்றைக்கு எல்லாற்ற மக்கள் இந்த வாயிலே மண்ணை அள்ளி போட்டுட்டு தாங்கள் அழிவு தொழிலை தான் அழிவு தொழிலுக்கு மேற்கொண்டு அழித்தொழிலுக்கு நல்ல முன்னுதாரணத்தை கொடுத்து அழிவு தொழிலுக்கு ஊக்குவிச்சு இன்றைக்கு எங்களை இந்த கடத்தொழில் அதை அழித்து வாழ்வாதாரத்தை அழிச்சு இன்றைக்கு மக்களை இந்த நிலைமையை கொண்டு வந்திருக்கிறார். தயவு செய்து சங்கங்கள் சமாசங்கள் விழிப்படைஞ்சு இதுக்குரிய குரலை கொடுங்கோ. நீங்கள் இப்படியே இருப்பீர்கள் இருந்தால் காலப்போக்கில் எல்லாரும் பட்டினி கிடந்து சாவை எதிர்நோக்க வேண்டி வரும் என்று உடன் கேட்டுக்கொள்கிறேன். எல்லாரும் இதுக்குரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் உங்களை மிகவும் பணிவாகவும் கேட்டுக்கொள்கிறேன்.